ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் 3rd standard Tamil work புக்கோட Answers பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய லெசன் சிக்ஸ்த்து லெசன். சிக்ஸ்த்து லெசன் நமக்கு நினைவில் நின்றவை சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா? பாருங்கள், இதில் நிறைய படங்கள் இருக்குது. அதில் 1 2 3 அப்படின்னு சொல்லி எண்ணிக்கையெல்லாம் இருக்குது. இதை நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்துட்டு 1ஆம் நம்பரில் உள்ள படம் எதுன்னு சொல்லி கேட்பாங்க. இல்லை 8வது எண்ணில் உள்ள படம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உங்கள் நினைவில் இந்த நம்பரில் இந்த படம் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டு அதை உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை உங்கள் டீச்சரோ கேட்டாங்கன்னா அதை நீங்கள் ஷேர் பண்ணணும். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட்டு பாருங்கள். வண்ணம் தீட்டி மகிழ்வேன். இங்கே நிறையா இது கொக்கு இருக்குது, மீன் இருக்குது, அதுக்கெல்லாம் கலர் பண்ணி பாருங்கள் அழகழகா. அடுத்து உரிய படத்துடன் இணைப்பேன். இந்த சிசர் இருந்தால் எதை கட் பண்ணலாம்? பேப்பரை கட் பண்ணலாம் தானேப்பா. இந்த லேப்டாப் யூஸ் பண்ண மவுஸ் நமக்கு தேவை. அது மாதிரி தேன்கூட்டில் என்ன இருக்கும்? தேனி. தென்னை மரத்தில் தேங்காய். அது மாதிரி பாருங்கள், கடிதம் கொடுக்க காகம் யாரை தேடுகிறது? யாரைப்பா தேடுகிறது? யாருக்கு கடிதம் வந்திருக்கு? அணிலுக்கு. காகம் தானே. எங்கே இருக்கு அணில்? இங்கே இருக்கு பாருங்க. அடுத்து தொகுத்தறி மதிப்பீடு கொடுத்துருக்காங்களா? பார்க்கலாமா? எழுத்துக்களை கொண்டு சொல்லை உருவாக்கி எழுதுக. பாருங்க என்னென்ன இருக்கு? பூ ரி பூரி. அடுத்து உ இப் பு உப்பு. அடுத்து பாருங்க சி ரி இப் பு சிரிப்பு. நெக்ஸ்ட், இரண்டு படங்களிலும் உள்ளவற்றின் பெயர்களை எழுதுக. என்னென்ன இருக்கு? இங்கேயும் யானை இருக்கு, இங்கேயும் யானை இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் நாய் இருக்கா? இதா இருக்கு பாருங்க, இங்கேயும் நாய் இருக்கு. அது மாதிரி இங்கேயும் வீடு இருக்கு, இங்கேயும் வீடுகள் இருக்கு. ஸோ வீடுகள் நம்ம போட்டுக்கலாம். நெக்ஸ்ட், சத்தான உணவு எது? நிழலிடுக. பாருங்க, பர்கர் கொடுத்துருக்காங்க, இங்கே ஃப்ரூட்ஸ் அதாவது பழங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதானப்பா சத்தான உணவு. இங்கே பாருங்க, எள்ளுருண்டை கொடுத்துருக்காங்க, ஏதாவது வேர்க்கடலை உருண்டை கொடுத்துருக்காங்க. இங்கே பேக்கெட் ஐட்டம் கொடுத்துருக்காங்க. இப்போ வேர்க்கடலை உருண்டை வந்து சரியானது. இங்கே வந்து முளைக்கட்டிய பயிர் கொடுத்துருக்காங்க, இங்கே குளிர்பானம் கொடுத்துருக்காங்க. இதுதான் சத்தான உணவு. அடுத்து இரண்டு தொடருக்கும் பொருந்தும் சொல் எது? நிலவன் மாம்பழம் தின்றான் பறித்தான், காகம் கூடு கட்டியது. ரெண்டு பேருக்குமே மரம் தேவை தானே. அது மாதிரி கவின் பல் துலக்கினான், மாறன் குளித்தான். ரெண்டு பேருக்குமே தண்ணீர் என்பது தேவையான ஒன்று. அடுத்து இன எழுத்துக்களை கொண்டு சொல்லை டிக் செய்க. பாருங்க, இன எழுத்துக்கள்னா காவுக்கு இக்குக்கு இங்கு இன எழுத்து, இத்துக்கு இந்து, இச்சுக்கு இஞ்சு, இப்புக்கு இம்மு, இட்டுக்கு இன்னு, இற்றுக்கு இன்னு. இதானப்பா இன எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இப்ப சிங்கம், இப்ப இங்கும் இக்கும் இருக்கா? இப்ப இந்த இன எழுத்து இங்க இருக்கு. இங்க பந்து இருக்கா? இத்து இந்து. இங்க மஞ்சள் இருக்கா? இச்சு இஞ்சு. சரிங்களாப்பா? இன எழுத்துக்கள்னா டிக் செய்யுங்க. நெக்ஸ்ட் ஒன், பாருங்க, எறும்பும் எலியும் நண்பர்கள், இருவரும் இனிப்பு செய்தனர். நண்பர்கள் என்ன செய்தனர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னது? இனிப்பு. அடுத்து தொடரை எழுத்து வழக்காக மாற்றி எழுதுக. பாருங்க, நேத்து நானும் இங்கே வந்தேன். எப்படி எழுத்து வழக்காக எழுதலாம்னா, நேற்று நான் இங்கே வந்தேன். அடுத்து குடத்துல தண்ணி பிடிச்சேன், குடத்தில் தண்ணீர் பிடித்தேன். நெக்ஸ்ட் பாருங்க, தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதுக. பாருங்க, நரி பசியுடன் இருந்தது, இதான் ஃபர்ஸ்ட் வரும். அடுத்து பழம் ஒன்றை கண்டது, இது ரெண்டாவது. அடுத்து ஆசையுடன் பறித்து தின்றது, இது மூணாவது. அடுத்து பாருங்கப்பா, படித்து காட்டியதை டிக் செய்வேன். இங்க நிறைய வாக்கியங்கள் இருக்கு, அது நீங்க எதெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அதை இந்த கட்டங்கள்ல டிக் குறியீடு செய்யலாம். அடுத்து சொற்கள் தொடர்களை சொல்ல கேட்டு எழுதுக. உங்க டீச்சர் சொல்லக்கூடிய சொற்களையும் தொடர்களையும் இந்த இடத்துல நீங்க எழுதணும். ஓகே குட்டீஸ், இதோட இந்த லெசனுக்கு உண்டான Answers நமக்கு முடிஞ்சிருச்சு. இதுல ஏதாவது டவுட் இருந்தா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், thank you.